இலவசங்கிறது தேவையில்லை. வருஷம் முழுக்க உழைக்கிறான். வருஷம் முழுக்க உழைச்சி ஒரு அஞ்சு பைசா பணத்தை மிச்சப்படுத்தி பொங்கலுக்கு ஒரு க ஒரு கட்டு கரும்பு, ஒரு கிலோ அரிசி, பருப்பு கூட வாங்கி அவன் குடும்பம் பண்ண முடியாத நிலைமைக்கு வறுமையில் பிச்சை எடுக்க வச்சிருக்குன்னா, இத்தனை வருஷம் அறுபது ஆண்டு காலமாக நம்ம இதே தொடர்ந்து இவங்களுக்கு மாறி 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 ஓட்டு போட்டிருக்கோம். ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏழை ஏழையாக இருக்கான், பணக்காரன் பணக்காரனாக தான் இருக்கான்.
வேணும், வேலை வாய்ப்பு தான் வேணும் எங்களுக்கு. இனங்கிற பொருள் அற வேண்டிலையா, எதுவுமே வேண்டியில்லை. அதனால எங்களுக்கு வேலை வாய்ப்பை காலம் பூரா கொடுத்தா அதே போதுமானது. அந்த அரசு செய்யப்படலை.
கூட மக்களுக்கு வாங்க தகுதி இல்லாமலாம் இல்லை. மக்களால் சம்பாரித்து ஸோ நம்ம அவங்களோட சொந்த காசில் வாங்கலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் இந்த கவர்மெண்ட் வந்து மக்களை வந்து அடிப்படை அடிப்படையாக இப்படியே படிப்படியாக இந்த இனமாக கொடுத்து இலவசங்களை கொடுத்து கொடுத்து மக்களோட ஒரு எண்ணங்களை வந்து மாற்றி வச்சிருக்கு இந்த கவர்மெண்ட்.
ஐயா, சர்க்கரை வாங்க முடியாமல் இல்லை, ஒரு கரும்பு வாங்க முடியாமல் இல்லையா, எல்லாமே வாங்கி தான்யா பொங்கலுங்கிறது வருஷத்துக்கு பதினோரு மாதம் கழித்து ஒரு மாதத்துல பொங்கல் வருதுயா. அப்போ வந்து நம்ம ஒரு ஒரு அரைப்படி போட்டு பொங்கணுங்கிற எண்ணம் நம்ம புள்ள குட்டி அங்கே சாம்பிராணி போடணும், மாலை போடணும், அது போடணும், இது போடணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்குய்யா. ஆகவே இதை நாங்கள் எதிர்பார்க்கலையா.
அம்மா இது வாங்க கரும்பு, இந்த ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சீனி, ஒரு புடவ, ஒரு புடவ, இது இதெல்லாம் வாங்கிறதுக்கு எங்கிட்ட திறம இல்லையா? அவ்வளோ இதுக்கு நாங்கள் சம்பாதிக்கலையா? எங்கள் வருமானத்தை எடுத்து தானே இதை செய்கிறாங்க. அவங்க சொந்த வருமானத்தை போட்டு செய்யல நம்மளுக்கு.
பொங்கல் தொகுப்பு, மகளிர் உரிமைத்தொகை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அனாவசியமான ஒரு வளர்ச்சிக்கு தடைக்கல்லாக இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இது.
இலவசம்னா என்ன அப்படின்னே மக்களுக்கு தெரியல. எனக்கு தெரியறதை பொறுத்தளவு மக்களுக்கு வந்து இன்னும் முழுசாவே இலவசம்னா என்னன்னு தெரியல. இலவசம் அப்படிங்கும் போது நமக்கு நல்லது பண்ணுறாங்க அப்படின்னு தான் மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. அது யாருக்குமே மக்களுக்கு தெரியல ப்ரோ.
அப்போ ஒரு ஏழ்மை நிலையில இருக்க மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் ஒரு இலவசமாக ஒரு பொருள் கிடைக்கும் போது அதை வந்து எப்படியாச்சும் வாங்கிக்கணும், அந்த மனநிலையில தானே இருக்காங்க. இதை கூட வாங்க நமக்கு வசதி இல்லாமல் இத்தனை ஆண்டுகளாக நம்மளை வச்சுட்டாங்களே அப்படிங்கிற புரிதலே அவங்களுக்கு வரலன்னு நினைக்கிறீங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இன்னமும் மக்கள்.
டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கே மாறி மாறி அரசாங்கம் வரும்போது தமிழக அரசு வந்து மக்களுக்கு வந்து இதுமாரி பொங்கல் வந்துச்சுன்னா இலவசம்னு சொல்லிட்டு கரும்பு, சர்க்கரை இதுமாரி கொடுக்குறாங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது வந்து இதை கூட வாங்குறதுக்கு வந்து தமிழக மக்களால் வறுமை நிலையில இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா? இதுக்கு பதிலாக அரசாங்கம் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் அங்கேயே கேட்டு தான் வரோம். அம்மா இது வாங்க கரும்பு, இந்த ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சீனி, ஒரு புடவ, ஒரு புடவ, இதெல்லாம் புடவை கடந்துட்டு போகுது. இதெல்லாம் வாங்கிறதுக்கு எங்கிட்ட திறம இல்லையா? அவ்வளோ இதுக்கு நாங்கள் சம்பாதிக்கலையா?
எங்கள் வருமானத்தை எடுத்து தானே இதை செய்கிறாங்க. அவங்க சொந்த வருமானத்தை போட்டு செய்யல நம்மளுக்கு அப்படின்ட்டு அதையும் கேட்டுட்டு தான் வரோம் நாங்கள் அவங்கக்கிட்ட.
அரசாங்கம் இது மாற்றி
பிள்ளைவோளுக்கு எதுவும் பிள்ளைவோ பசங்களுக்கு எதுவும் செய்யலாம். ரொம்ப வறுமை கோட்டு உள்ளவங்களுக்கு செய்யலாம். இது நம்மளால வாங்க முடியாதா? நம்மளுக்கான முடியாமையா இருக்கா? அவ்வளோவுக்கு நம்மளால முடியும்.
ம்.
ரொம்ப.
ஐயா, இந்த பொங்கல் பரிசா வந்து கரும்பு சர்க்கரை இது மாதிரி கொடுக்குறாங்களா, ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்களா, இதை கூட வாங்க வந்து தமிழர்களுக்கு வந்து தகுதி இல்லைன்னு நினைக்கிறாங்களா?
ஆமாம்,
அந்த அந்த அளவுக்கு ஏழ்மை நிலையில நம்ம இருக்கிறோம்னு நினைக்கிறாங்களா அவங்க?
ஆமாய்யா. இப்போ நான்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள ஆள் தான்யா. நம்ம கீத்து கூட வாங்கி போட முடியல, ரொம்ப சங்கடப்படுறோம்.
ஐயா, அப்படி இருக்கும்போது இதுமாரி இலவசத்தை எதிர்பார்க்குறீங்களா, இல்லை அதுக்கு வந்து வேலை வாய்ப்பை கொடுத்து உங்க இதெல்லாம் நீங்களே உங்கள் சொந்த பணத்தில் வாங்குற மாரி வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும், பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு வேலை வாய்ப்பு தான்யா வேணும், வேலை வாய்ப்பு தான் வேணும் எங்களுக்கு. இனங்கிற பொருளை அற வேண்டியில்லையா, எதுவுமே வேண்டியில்லை. அதனால எங்களுக்கு வேலை வாய்ப்பை காலம் பூரா கொடுத்தா அதே போருமானது. அந்த அரசு செய்யப்படலை. பூரா ஒரு கோரிக்கை பூரா நிறைவேற்றலை. இப்போ எனக்கு எனக்கெல்லாம் வந்து வண்டி தரேன்னு சொன்னாப்புல, கண்ணாடி தரேன்னு சொன்னாப்புல, செல்லு தரேன்னு சொன்னாப்புல, நம்ம வந்து கேஸ் அடுப்பு தரையா. அதெல்லாம் ரொம்ப இங்கே இருக்கிற ஆளில் ஒரு பதினஞ்சு பேர் ரொம்ப லோவான ஆள், ஒன்றுக்கும் விஷயம் இல்லை. ஆனால் இந்த அரசு வந்து என்ன பண்ண போகுது, என்ன செய்ய போகுதோ, இந்தியாவை அட வைக்க போதா என்னென்ன தெரியலையா.
சரியா, ஒரு கட்டு கரும்பு கூட வாங்கி நம்ம கடிக்க முடியாத அளவுக்கு சர்க்கரை வாங்க கூட வசதி இல்லாமல் வச்சிருக்கிறது அரசாங்கத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஐயா, சர்க்கரை வாங்க முடியாமல் இல்லை, ஒரு கரும்பு வாங்க முடியாமல் இல்லையா, எல்லாமே வாங்கி தான்யா பொங்கலுங்கிறது வருஷத்துக்கு பதினோரு மாதம் கழித்து ஒரு மாதத்தில் பொங்க வருதுயா. அப்போ வந்து நம்ம ஒரு ஒரு அரைப்படி போட்டு பொங்கணுங்கிற எண்ணம் நம்ம புள்ளக்குட்டி அங்கே சாம்பிராணி போடணும், மாலை போடணும், அது போடணும், இது போடணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்குய்யா. ஆகவே இதை நாங்கள் எதிர்பார்க்கலையா.
அப்புறம் ஏன் இது இலவசம்னு கொடுத்தா அது வந்து இது இதை வச்சு அவங்க கமிஷனில் இது அடிச்சிருவாங்களோ?
அது என்ன பண்ணுறாங்களோ, என்ன எவ்வளோ பண்ணுறாங்களோ, அவன் சொன்னான் கோடிக்கணக்கில் ஒதுக்குறான் அப்படின்னு, இவன் சொன்னான் இருப ப முப்பதாயிரம் தானேன்னு சொன்னான், இவன் சொன்னான் ப பதினஞ்சாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னான், அது ஐயா ஐயா ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னு சொன்னான்.
பதினஞ்சு லட்சமா?
ஆனால் ஒரு மறுபடியும் உருப்படியாக எதுவுமே பண்ணலையா, அதெல்லாம் பண்ணலை.
இது எப்படியா பாக்குறீங்க? நமக்கு இப்போ அரசாங்கம் என்ன பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஐயா நல்லா இருக்குன்னு சொன்னாக்கா எங்களுக்கு காலம் பூரா வேலை வேணியா.
இதே ஆட்சி நீடிக்கலாமா இல்லை அடுத்தடுத்து ஆட்சி மாற்றத்தை
இல்லை, இது நீடிக்காதியா. ஆஹா, நீடிக்க விட மாட்டோம் நாங்கள். அது திமுகவை நீடிக்க விட மாட்டோம். எங்கள்கிட்ட இங்கே வந்து ஆயிரத்தி நூ நூற்றி முப்பத்தஞ்சு ஓடு இருக்குது இந்த க இந்த கிராமத்தில், நான் நிற்கிற கிராமத்தில், இது என் கிராமம். ஆகவே வந்து இந்த ஆள் வந்தாக்கா இந்தியாவை அட வச்சுட்டு நம்மளையும் அட வச்சுட்டு போயிடுவானுவான்.
இப்போ வந்து இந்த பொங்கல் பொருள் கொடுக்குறாங்களா, பொங்கல் பொங்கல் வந்து பரிசு பொருள் கரும்பு சர்க்கரை இது மாதிரி ஆயிரம் ரூபா பணம் அப்படி கொடுக்குறாங்களே, இதை கூட வாங்க வந்து தமிழர்களுக்கு வந்து தகுதி இல்லையா? கரும்பு சர்க்கரை கூட வாங்கி நான் தமிழர்களுக்கான பண்டிகையே வந்து பொங்கல் பண்டிகை மட்டும்தான். அந்த ஒரு பண்டிகையை மட்டும் அதை கூட கொண்டாட கூட வசதி இல்லாமல் தமிழர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்காங்கல்ல, அவங்க வேதனைப்படுறாங்களே, கோவப்படுறாங்களே, இதை கூட வாங்க வக்கற்ற நிலையில வந்து மக்களை வந்து அரசாங்கம் வச்சிருந்திருக்கு தொடர்ச்சியா அப்படின்னு சொல்றாங்களே, இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பொங்கல் பரிசை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ வந்து மக்கள் இருக்கிற வறுமை நிலையில் வந்து இந்த பொங்கல் பரிசு அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கிறது. இந்த பொங்கல் ஃபங்க்ஷனு அப்போ வந்து அங்காடியில் வந்து இப்போ கரும்பு, சர்க்கரை, பருப்பு எல்லாம் இனமாக கொடுக்கும்போது மக்களுக்கு வந்து கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது. ஏன்னா இதை கூட மக்களுக்கு வாங்க தகுதி இல்லாமலாம் இல்லை, மக்களால் சம்பாரித்து ஸோ நம்ம அவங்களோட சொந்த காசில் வாங்கலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் இந்த கவர்மெண்ட் வந்து மக்களை வந்து அடிப்படை அடிப்படையாக இப்படியே படிப்படியாக இந்த இனமாக கொடுத்து இலவசங்களை கொடுத்து கொடுத்து மக்களோட ஒரு எண்ணங்களை வந்து மாற்றி வச்சிருக்கு இந்த கவர்மெண்ட்.
முன்னோர்கள்லாம் வந்து எல்லாருக்கும் கொடுத்து பழகுனவங்க, நம்மள்ட்ட இருந்தால் எல்லாமே கொடுப்போம். இப்போ வந்து ஒருத்தவங்கள்ட்ட கையேந்தி நிற்கிற நிலைமையில வந்து நிற்கிறோம்ல தமிழர்கள், அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இலவசம் நமக்கு தேவையா?
இலவசம் வந்து நமக்கு தேவையில்லை. ஆனால் இலவசம் அப்படிங்கிறதே வந்து இப்போ வந்து மறைஞ்சிடுச்சு. இலவசம்னா என்ன அப்படின்னே மக்களுக்கு தெரியல. எனக்கு தெரியறதை பொறுத்தளவு மக்களுக்கு வந்து இன்னும் முழுசாவே இலவசம்னா என்னன்னு தெரியல. இலவசம் அப்படிங்கும் போது நமக்கு நல்லது பண்ணுறாங்க அப்படின்னு தான் மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. அது யாருக்குமே மக்களுக்கு தெரியல ப்ரோ. இப்போ வந்து இலவசமாக கொடுக்குறாங்களா? இப்போ ஒரு கட்சியிலேருந்து இப்போ டிஎம்கே ஏடிஎம்கேன்னு வச்சுங்களேன், ஒரு கட்சியிலேருந்து ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் ஏழைகளுக்கு அப்படிங்கும் போது இந்த நிவாரணம் அந்த மாரிலாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் வந்து அந்த ஆட்சி ஹெல்ப் பண்ணுறது ஹெல்ப் பண்ணுது, மக்களுக்கு உதவி பண்ணுது, எங்களுக்கு இந்த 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 ஆட்சி இந்த கட்சி இந்த உதவி பண்ணுது அப்படிங்கும் போது அந்த ஆட்சிக்கு நான் ஓட்டு போட்டால் நான் இன்னும் கொஞ்சம் நல்லா வருவேன் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க மக்கள். ஆனால் எதுக்கு அவன் செய்கிறான், எதுக்காக அதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இதுவரையும் மக்களுக்கு தெரில. அப்போ வந்து மக்களுக்கான வேலையை இப்போ கொடுத்து மக்களாலே மக்கள் வந்து உயர்த்தி விட்டாலே இந்த அரசாங்கம் நல்லா இருக்கும். ஆனால் மக்களை தாழ்த்தி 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 இன்னும் அவங்களுக்கு அடிமையாகவே வச்சுக்க நினைக்கிது இந்த அரசாங்கம்.
ஏழ்மை நிலையில வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க
இன்னும் ஏழ்மை நிலையிலே வச்சிருந்தா தானே அவங்க இன்னும் வர முடியும், இன்னும் இன்னும் கொஞ்சம் ஆள முடியும். இன்னும் இலவசத்தை கொடுத்து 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 மக்களை அப்படியே கொண்டு வர முடியும்.
இலவசத்தை கொடுத்து.
இன்னும் வந்து சொல்லப்போனால் ஏழ்மை நிலையில் உள்ள மக்கள் வந்து ஏழ்மை நிலையில தான் இருக்காங்க. அவங்கள முன்னேற்றணும் அப்படின்னு இந்த அரசாங்கம் யோசிக்கிறதே கிடையாது.
இந்த பொங்கல் பரிசுக்கு இவ்வளோ பணத்தை ஒதுக்கி கரும்பு இதெல்லாம் வாங்குறாங்களே, கவர்மெண்ட் வந்து ஒரு இடத்துல தனியார் தனியார் இடத்துல தானே பர்ச்சேஸ் பண்ணும். அந்த பணமெல்லாம் யாருடைய பணம்? அதே முறையாக வந்து மக்களுக்கு ஏதாச்சும் சேவை செய்யலாம்ல, வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கலாம், அதே மாதிரி நிறைய திட்டங்களை ஒதுக்கி அந்த பணத்தை அப்படி பயன்படுத்தலாம்ல.
மக்கள் வந்து வேலை செய்கிற பணம் தான் அவங்களுக்கும் சம்பளமாக போகிறது. ஆனால் அந்த அது வந்து மக்களுக்கு தெரியாது. அந்த பணத்தை தான் கொடுக்குறோம், நம்மளோட பணத்தை தான் நம்ம வாங்குகிறோம். அதை அவன் மக்களுக்கு தெரியாமையே அவன் ஊழல் பண்ணிட்டு இருக்கான்ல, அது எங்கே மக்களுக்கு தெரியுது? ஊழல் பண்ணிட்டு அதே இலவசமாக கொடுக்குறான். அவன் பணத்தையும் நம்ம பணத்தையும் நான் சம்பாதிச்ச பணத்தையும் எனக்கு இலவசமாக கொடுக்குறான் ப்ரோ. இப்போ வந்து ஏடிஎம்கே டிஎம்கே அப்படின்னா அவன் ஆயிரத்தி நூறுரூவா பணம் கொடுக்குறான். இப்போ வந்து அங்காடியில் வந்து ஆயிரத்தி நூறுரூவா எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஆயிரத்தி நூறுரூபா.
அதெல்லாம் யாருடைய பணம்?
அதெல்லாம் மக்களுடைய பணம் தான், நாங்கள் சம்பாதிக்கிற பணம், நாங்கள் உழைச்ச பணம். அதையே எங்களுக்கு நீ இது கொடுக்கும்போது மக்களுக்கு தெரிய மாட்டுதே. எனக்கு அறிவு இருக்குது, அதனால எனக்கு தெரியும். நான் போயிட்டு சொன்னாக்கா கொடுக்குறதையும் விட்டுருவ பிறகு நீலாம் கொடுக்குறத வாங்கிட்டு கிடைக்க கிடைக்கிறத பயன்படுத்திக்கிட்டு வாழு அப்படின்னு தான் சொல்கிறாங்க இப்போ உள்ள மக்கள். கிடைக்கிறத வந்து பயன்படுத்திட்டு வாழு அப்படின்னு. ஆனால் கிடைக்கிறத பயன்படுத்திட்டு வாழலாம், கிடைக்கிறது
மக்களுக்கு வந்து அன்னன்னைக்கான தேவை மட்டும் இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. கடந்த கால காயமோ எதிர்கால சிந்தனையோ அவங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா மக்கள் வந்து ஏன் அப்படி நினைக்கிறாங்க, அவங்க ஏழ்மை நிலையை வந்து மாறலை. அது எப்போ மாறும்னு அவங்களுக்கு தெரியல.
சீமான் அண்ணன் மேடையில் பேசுவார்ல, தமிழருக்கான ஒரே ஒரு பண்டிகை பொங்கல், அது கூட கரும்பு இது வாங்கி கடிக்க வசதி இல்லாமல் வச்சிருக்காங்கன்னா இவனை ஆள வச்சது தப்புடா அப்படின்னு ஒரு கோவமாக மக்கள் மேலே கோவப்பட்டிருப்பாங்கல்ல, அந்த கோபத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மக்கள் மேலே கொண்ட பேரன்பா பார்க்குறீங்களா இல்லை எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் மேலே உள்ள பேரன்பு தான் அது. ஏன்னா வந்து அவருக்கு வந்து நம்மளோட தமிழ், நம்மளோட தமிழகம் இது, நம்மளோட வள வரலாறு, நம்ம வ வாழ்டி வளையழக அப்படி எதாக இருந்தாலும் சரி, பொங்கல் இருந்தாலும் சரி, தீபாவளியாக இருந்தாலும் சரி, எல்லா பண்டிகைக்கும் வந்து நம்ம தமிழர்கள் வந்து நம்ம கைப்பட நம்மளோட உழைப்பில் ஒரு பொங்கலை வந்து கொண்டாடும் போது அது வந்து உற்சாகமாக இருக்கும். அதான் ஒரு பண்டிகை, பொங்கல் பண்டிகை. இப்போ என்னென்னா அவன் சொசைட்டியில் ஒரு அங்காடியில் அவன் ஒரு கரும்பையும் ஒரு ஒரு பை ஜீனியையும் ஒரு பை துவரம் பருப்பையும் கொடுத்து முடிச்சிடுறான். இதில் என்ன இருக்குது மக்களுக்கு? இப்போ எல்லாம் கரும்பு விவசாயமே நான் என் ஏரியா ஊரில் நடக்கிறதே இல்லை ப்ரோ. கரும்பு நான்லாம் இருக்கும் போது இத்தனோண்டு பையன், ஒரு பத்து வயசு இருக்கும் எனக்கு. அப்போல்லாம் கரும்பு தோட்ட தோட்டமாக இருக்கும். கரும்பு அப்படி கொள்ள கொள்ளையாக இருக்கும். அப்படி கரும்பு பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். இப்போலாம் விவசாயமே நடக்கிறது இல்லை. ஏன்னா விவசாயிக்கு இங்கே விவசாயம் பண்ண இடமே இல்லை, நிலமே இல்லை. எல்லாத்தையும் பிடுங்கிட்டு இருக்கான் அரசாங்கம், கவர்மெண்ட்டு. இலவசம் இலவசம்னு சொல்லி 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 இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இலவசம் அப்படின்னு இந்த ஒரு பங்கு வந்து இந்த ஒரு பங்கை வந்து விற்பனைக்காக வந்து மக்கள் கொடுக்க மாட்டாங்க. யாருக்குமே யாருமே போய் சொல்லுங்களேன். இப்போ எங்கள் வீட்லேயே ஒரு வயல் இருக்குது, ரெண்டு ஏக்கர் என்கிட்ட நிலம் இருக்குது. நான் அதை ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு கொடுக்கணும் அப்படின்னா என்கிட்ட வறுமை இருந்தால் மட்டும்தான் அந்த பங்கை என்னால் விற்க முடியும். அந்த வறுமையை வந்து யூஸ் பண்ணி எங்கள்கிட்ட உள்ள நிலத்தையும் பிடுங்கிக்கிறாங்க. அதான் நிறைய கார்ப்பரேஷன் நிறைய நிறைய தொழில் பண்ணுறதுக்காகவே நம்ம க அரசாங்கம் எங்களோட நிறைய தொழில் பண்ணுறதுக்காகவே இந்த அரசாங்கம் எங்களோட விவசாய நிலங்களையும் பறிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்கு. இந்த இது இதே வளர்ந்துக்கிட்டு போணுச்சுன்னா இன்னும் போ வரப்போகிற ஜென்ரேஷன், அதாவது எங்களோட தலைமுறைகள்லாம் வந்து வாழ முடியுமானே தெரில. அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும் அப்படின்னு பயமாக இருக்குது எங்களுக்கு. வந்து இந்த அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து சரியாக இருந்தால் போதும். அது வந்து இத்தனை வருஷம் வந்து ஆட்சி காலத்தில் ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக எங்கள்கிட்டேருந்து பிடுங்கிட்டாங்க. ஏன்னா பண்ணுறேன் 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 அவங்க பண்ணுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. அவங்க இலவசமாக கொடுக்கும் போது அது எங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அது வந்து மக்களுக்கு எப்படி இருக்குன்னா, இவ்வளோ பண்ணுறாப்புல, இவ்வளோ செய்கிறாங்க ஏடிஎம்கே இவ்வளோ பண்ணுறாங்க, நம்ம முதலமைச்சரா ஸ்டாலினா ஆ இவ்வளோ பண்ணுறாங்க. முதலமைச்சர் அப்படின்னு சொல்லும் போது முதலமைச்சருக்கு என்ன தெரியும்? முதலமைச்சர் அவரெல்லாம் முதலமைச்சர் ஆக்குனதே எனக்கெல்லாம் வந்து இப்பயும் ஒரு வியப்பாக இருக்குது எனக்கு. அவரெல்லாம் எதுக்கு முதலமைச்சர் ஆனார்? ஒரு மக்களோட ஒரு மக்களோட ஒரு உள் நோக்கம், ஒரு மக்கள்கிட்டேருந்து ஒரு நோக்கம் வந்து எப்படி இருக்கும், ஒரு எண்ணம் வந்து எப்படி இருக்கும், இதான் மக்கள் அப்படின்னு புரிஞ்சிக்காத ஒரு மனிதன் இப்போ வந்து முதலமைச்சராக இருக்கார். இப்போ வந்து நான் காலேஜ் போகிறேன், உங்கள் நாட்டோட முதலமைச்சர் யார் அப்படின்னு கேட்டால் நான் ஸ்டாலின்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா நீ படிக்காதவன் அப்படின்னு சொல்லிடுறாங்க காலேஜில். எங்கள் சாரே சொல்கிறாப்புல, எங்கள் சாரே சொல்கிறாங்க, முதலமைச்சர் யாருன்னே தெரியல, நீலாம் என்னது படிக்கிற அப்படின்னு. நல்ல முதலமைச்சராக இருந்தால் அவரை பற்றி நான் தெரிஞ்சுப்பேன், நல்ல ஆட்சியாக இருந்தால் நான் நான் ஆட்சியை பற்றி பு புரிஞ்சுப்பேன், சட்டங்களை பற்றி தெரிஞ்சுப்பேன். சட்டத்திட்டமே தவறாக இருக்குது. இதில் எங்கே நான் வந்து முதலமைச்சர், சத்துணவு அமைச்சர் இதெல்லாம் வந்து நான் எங்கே தெரிஞ்சுக்க போகிறேன்? அதை பற்றி போகிறதுக்கே எனக்கு என்ன இல்லை. என்னோடய லைஃப் வந்து எப்படி மாறுனே தெரியல. எங்களோட வாழ்க்கையெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது ப்ரோ. எங்களுக்கு வாழ்கிறதுக்கு இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஒரு வாய்ப்பு கூட எங்களுக்கு கொடுக்கல. அவங்கள வந்து எப்படி நான் வா அப்படியே அடிமையாக வச்சு அப்படியே வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிது.
அதாவது ஒரு காலகட்டங்களில் நம்ம வந்து ஆரம்ப காலகட்டங்களில் அதாவது எம்ஜிஆர் அவங்க அவங்கெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு பொருளாதாரங்கிறது ஒரு எட்டாக்கனியாக இருந்துச்சு. அது உண்மை. கல்வி அறிவு அந்த விழிப்புணர்வெல்லாம் இல்லாததுனால நம்ம சத்துணவு இந்த மாதிரி அடிப்படையாக கல்விக்காக நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து அன்னைக்கு ஏற்றுக்கிட்டோம். இன்றைக்கி எல்லாருடைய பொருளாதார வாழ்க்கை தரமும் ஓரளவு உயர்ந்திருக்கு. கல்வி கூடிய சூழ்நிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமும் திரும்பவும் இந்த பொங்கல் தொகுப்பு, மகளிர் உதவித்தொகை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அனாவசியமான ஒரு வளர்ச்சிக்கு தடைக்கல்லாக இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இது. இதிலேருந்து நம்ம விடுபட்டோம்னா தான் இன்னும் ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே நம்ம வந்து பொருளாதாரத்தில் வல்லரசாக இந்தியா வருமானா, அஞ்சு வருஷத்துக்குள்ளே வரும்னா இந்த அடிப்படையாக செய்கிறோன்னு சொல்கிற மாயையிலேருந்து மக்கள் விடுபட வேணுங்கிறது தான் என்னுடைய முதன்மையான கருத்து.
பொங்கல் பரிசா வந்து எப்போ பார்த்தா ஆண்டுதோறும் யார் வந்தாலுமே வந்து கரும்பு, சர்க்கரை இதுமாரி வந்து பொருட்கள் கொடுக்குறாங்கல்ல, இதுக்கு இப்படி கொடுக்குறோமா இதை கூட வாங்க வசதி இல்லாமல் தமிழர்கள் இருக்கிறதா நினைக்கிறீங்களா? இதுக்கு போல மாற்ற ஏதாச்சும் அரசு வேற ஏதாச்சும் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா?
இதே அரசு மாற்றி வேறு ஏழைப்பட்டவங்களுக்கு நல்ல வருமானம் எதுவும் விவசாயத்தை பற்றி கொடுக்கலாம். இதெல்லாம் எங்களால் வாங்க முடியும். விவசாய கடனுக்கு ஏதாச்சும் கொடுக்கலாம் அரசாங்கம்.
தமிழக அரசு வந்து பொங்கல் பரிசா வந்து கரும்பு, சர்க்கரை, ஆயிரம் ரூபா பணம் இது மாதிரி இலவசம் கொடுக்குறாங்க. இந்த இலவசம் வந்து மக்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களா? இது ஒரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருக்காங்க, இந்த அத்தியாவசிய ஒரு தமிழர்களுக்குன்னு இருக்கிற ஒரு பண்டிகை பொங்கல் பண்டிகை தான், தமிழர் திருநாள். அதுக்கு கூட ஒரு கரும்பு, ஒரு சர்க்கரை, அதுக்கான ஒரு பொருளாதார வசதி இல்லாமல் நம்மளை வாழ வச்சிருக்காங்கன்னா இவர்களை தொடர்ச்சி ஆள வச்சது நம்மளுடைய தவறுன்னு சொல்லிட்டு கோவப்பட்டிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவருடைய கருத்தை? நீங்கள் இந்த பொங்கல் பரிசை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது இந்த கருத்து வந்து மக்களோட கருத்து தான். இது மக்கள் வந்து ஆதங்கப்பட வேண்டியதை அண்ணன் சொல்லியிருக்காரு. இலவசம் இப்போ இப்போதைக்கு தேவையில்லாத ஒன்று தான். ஏன்னா அரசாங்கத்தை பணத்தை தான் எடுத்து எடுத்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நிதி இழப்பு வந்து அதிகமாக இருக்க தவிர எல்லாமே மக்கள் தலையில தான் விடியுது. இலவசங்கிறது தேவையில்லை. வருஷம் முழுக்க உழைக்கிறான், வருஷம் முழுக்க உழைச்சி ஒரு அஞ்சு பைசா பணத்தை மிச்சப்படுத்தி பொங்கலுக்கு ஒரு க ஒரு கட்டு கரும்பு, ஒரு கிலோ அரிசி, பருப்பு கூட வாங்கி அவன் குடும்பம் பண்ண முடியாத நிலைமைக்கு வறுமையில் பிச்சை எடுக்க வச்சிருக்குன்னா, இத்தனை வருஷம் அறுபது ஆண்டு காலமாக நம்ம இதே தொடர்ந்து இவங்களுக்கு மாறி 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 ஓட்டு போட்டிருக்கோம். ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏழை ஏழையாக இருக்கான், பணக்காரன் பணக்காரனாக தான் இருக்கான், கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிச்சிக்கிட்டு தான் போயிட்டுருக்கான். அதனால் இந்த இலவசம் தேவையில்லை. இதுக்கு பதிலாக மாற்றாக ஏதாவது மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுக்கலாம். பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவி திட்டத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை இன்னும் நல்லா விரிவு விரிவுபடுத்தி மக்களுக்கு இன்னும் நல்ல கூடுதல் வேலையை சுமையை உருவாக்கி இந்த வாய்க்கால்களை ஆறுகளை தூய்மைப்படுத்தி மக்களோட உழைப்பை வந்து உற்பத்தியில் ஈடுபடுத்த சொல்லி சொல்கிறாங்க. அதிலிருந்து ஈடுபடுத்தி அதிலேருந்து பொருளாதார பெருக்கம் அடைஞ்சாதான் நம்மளும் வாழ்வாதாரத்தை பெருக்கிக்க முடியும். அரசுக்கும் வறுமை ஃபுல்லாக மக்கள்கிட்ட வரிய வரியை மட்டும் வாங்கி வாங்கி ஒரு நாடு வளர்ச்சி அடையும்னா அது வந்து வேடிக்கை, அது வந்து நடக்காத காரியம். அதனால் இப்போ மக்களுக்கு இலவசம் தேவையில்லை, அவனே சம்பாதிச்சுக்கிற அளவுக்கு ஒரு வேலைவாய்ப்பு திட்டத்தை உருவாக்கி கொடுக்கறது தான் நல்ல திட்டமாக இருக்கும். இப்போ ஒரு சீமான் அவர்கள் பேசுகிறாருன்னா அது வந்து சரியான
அப்போ ஒரு ஏழ்மை நிலையில இருக்க மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் ஒரு இலவசமாக ஒரு பொருள் கிடைக்கும் போது அதை வந்து எப்படியாச்சும் வாங்கிக்கணும், அந்த மனநிலையில தானே இருக்காங்க. இதை கூட வாங்க நமக்கு வசதி இல்லாமல் இத்தனை ஆண்டுகளாக நம்மளை வச்சுட்டாங்களே அப்படிங்கிற புரிதலே அவங்களுக்கு வரலன்னு நினைக்கிறீங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இன்னமும் மக்களை ஏழையாக வச்சு வறுமையிலே வச்சுருந்ததுனால எப்படா கொடுப்பான் கை நீட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கை நீட்டுற நிலைமைக்கு வச்சதுனால மக்களால் சுயமாக சிந்திச்சு வெளியில் வந்து மக்கள் வந்து எவ்வளோ படிப்பறிவு உள்ள மக்கள்லாம் இருக்காங்க. இவ்வளவு இருந்தும் இவ்வளோ தொழில்நுட்ப வளர்ச்சி அடைஞ்சும் கூட மக்களை ஏழ்மையிலே வச்சுருக்கானா காரணம், அப்போ தான் அவன் நூறுரூவா இரநூறுவா கொடுத்தோம்னா அவன் நமக்கு ஓட்டு போடுவான், அதனால் நம்ம ஆட்சி அதிகாரத்தில் உட்காரலாம், இன்னும் மேற்கொண்டு மக்கள் பணத்தை நம்ம கொள்ளையடிக்கலாங்கிற மனநிலைமைக்கு வந்துட்டு நம்மளால் வந்து உற்பத்தியை பெருக்கணும், விவசாயத்தை பெருக்கணும். இப்போ அந்நிய நாட்டு முதலீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கார் கம்பெனி கொண்டுட்டு வரான், தொழிற்சாலையை கொண்டுட்டு வரான், எல்லாமே வந்து தொழில் நிறுவனமாக தான் இருக்காது தவிர இந்த வேளாண் பொருளை உற்பத்தி செய்கிற ஒரு நிறுவனத்தை கூட அவர் கொண்டுட்டு வரல. ஏன் வேளாண்மை வந்து ஒரு தொழில் நிறுவனமாக தொழிலாக இருக்கக்கூடாதா? ஏன் உலகம் முழுக்க சோறு போடுற நிறுவ விவசாயிகளுக்கு வந்து அந்நிய நாட்டிலேருந்து முதலீடை கொண்டுட்டு வர, நீ விவசாய பொருளை உற்பத்தி செய்யுன்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை கொண்டுட்டு வாங்க, அதுதானே நாடு முன்னேறும். எல்லாருக்கும் சோறு முக்கியம் தானே. இப்போ அதை நோக்கி பயன் மக்களை வந்து கொண்டு போகணுன்னு தான் நினைக்கிறேன். இதெல்லாம் தேவையில்லாத திட்டம். இலவசங்கிறது ஒரு மாயை, அவ்வளோதான்.
சீமான் அண்ணன் சொல்றாருல, தொடர்ச்சியாக வந்து மக்களுக்கான பிரச்சனைகள் வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, விவசாயத்தை வந்து அரசு பணியாக மாற்றணும்னு சொல்றாங்க. இப்போ கரண்ட் நியூஸ் வந்து என்னன்னா, அமெரிக்கா நிறுவனம் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, அமெரிக்க அரசாங்கம் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, அரிசிக்கு தட்டுப்பாடாக இருக்கு, ஆனால் அரிசியை வந்து இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே. அவங்க இதுவும் சீமான் அண்ணன் பேசுறதும் பொறிச்சு பார்த்தோம்னா, அண்ணன் விவசாயம் பண்ணி நாங்கள் வந்து ஏற்றுமதி செய்ய உலகத்துக்கு சோறு போடுவோம்னு சொல்லி பேசியிருப்பாங்களே. இப்போ அண்ணன் தொலைநோக்கு பார்வையை சிந்திக்கிறாருல, இதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அவர் தான் நல்ல தொலைநோக்கு திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு. அவர் அப்போவே சொன்ன வார்த்தை இப்போ அமெரிக்காவில் பக்கத்தில் நடந்த இலங்கையிலெல்லாம் ஒரு கிலோ அரிசிக்கு வந்து எந்த அளவுக்கு அவங்க போராடினாங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எல்லா வளத்தையும் வச்சுக்கிட்டு மக்கள் போய் என்ன பண்ணுறாங்கன்னா உற்பத்தியில் ஈடுப ஈடுபடவே இல்லை. காரணம் என்னென்னா மதுவை உரு உண்டாக்கி மதுக்கடைகளை அதிகமாக திறந்து அவன் சாராய கடைக்கு தான் போகிறானே தவிர வேலை செய்ய வரல. வட மாநிலத்துக்காரன் வந்து உள்ளே பூந்து எல்லா வேலையும் செய்கிறான். இப்போ நம்ம மக்கள் வந்து வள உருப்படியாக எந்த வேலைக்குமே போகக்கூடாத அளவுக்கு மக்களை அடிமையாக்குன மாதிரி ஆக்கிட்டாங்க. இவங்க அடிமை அரசுக்கு ஆங்கிலேயர் இருந்ததுக்கு இவங்க ஆட்சி அவன் பரவாயில்ல. இவங்க திராவிட கட்சி அறுபது வருஷத்தில் ஒன்றுமே இல்லை, வளரலைன்னு தான் சொல்லணும்.
இந்த இலவசம் வந்து கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்க பெற்றலான்னு ஒரு ஒரு திட்டத்தில் தொடர்ச்சியாக இருக்காங்கல்ல, அதுக்கு நீங்கள் என்ன அதை எப்படி பார்க்குறீங்க? அடுத்த தலைமுறை தம்பிகள் வந்து விழிச்சுக்கிட்டாங்களா அதுலேருந்து, அந்த மாயையிலேருந்து?
இப்போ வந்து இப்போ இருக்கிற மக்கள், இப்போ இருக்கிற தலைமுறை இளைஞர் சமுதாய மக்களுக்கு வந்து இப்போ சீமானண்ணன் வந்து பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைதளம், சமூக ஊடகங்கள் எல்லாம் நல்லா போய் சேருது. பழைய காலத்து மக்களுக்கு அது போய் சேரலை. போய் சேராத காரணம் வந்து படிப்பறிவு இல்லாமல் இல்லை. இப்போ இருக்கிற மக்கள் வந்து விழிச்சு வர்றாங்க. அதனால தானே இப்போ முப்பது லட்சம் பேர் வாக்கு போட்டிருக்கான் காசு கூட வாங்காமல். அப்படிங்கிறப்ப வந்து இலவசத்தையோ இல்லை இந்த கொத்தடிமை சாசனத்தையோ அவனை விரும்பலை. இப்போ அடுத்தடுத்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் போன்ற ஆட்சி ஆட்சியாளர்கள்லாம் இப்போ ஆட்சி பண்ணலை, அவர் வந்தாருன்னா தொலைநோக்கு திட்டங்களை நிறைய வச்சுருக்காரு. விவசாயம் சார்ந்த திட்டம் எப்போ எல்லாமே வந்து எப்படின்னா அந்தந்த இடத்துல என்னென்ன இருக்கோ, இப்போ நெல் விவசாயம் இருக்குது, நெல் சார்ந்த தொழில் நிறுவ தொழிற்சாலைகளை உருவாக்கி மக்களுக்கு வேலை கொடுக்கணும். இப்போ தேங்காய் நார் இப்போ தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கம்லாம் தென்னை அதிகம். இப்போ தென்னை சம்மந்தப்பட்ட தொழில் உருவாக்கி அங்கே இருக்கிற மக்களுக்கு படிப்பறிவு இருக்கிறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறாரு. இப்போ வந்து அவர் சொன்ன திட்டத்திலே ஒரு திட்டம் வந்து மாடு மேய்க்கிறதெல்லாம் அரசு பணிங்கிற எல்லா மக்களும் சிரிக்கிறான். இப்போ நீ சிரிக்கிற மக்களும் பால் குடிக்கிறான், அவனுக்கும் பால் நாங்கள் ஏழை தான் படிக்காதவன் தான் கொடுக்குறோம். ஏன் அதை வாங்கி குடிக்கிறவன் வந்து இப்போ கேவலப்பாக பேசுகிறவன் இப்போ அதை கறந்து கொண்டு வந்து கொடுக்குறான். அதை விற்கிறவன் வாங்குறவங்களாம் பெரிய நிறுவனம் பெரிய முதலாளிங்களாக இருக்காங்க. எங்கள் அப்பத்தா கறந்து கொடுக்குறா, அவளாம் வந்து கேவலமாக பேசுகிறதுக்கு காரணம் வந்து விவசாயிங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத அரசுங்க தான். இப்போ அறுபது ஐம்பது ஆண்டுகளாக விவசாய மக்கள்னாலே ஒரு இவங்கெல்லாம் ஏழை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயத்தை உருவாக்கிட்டாங்க. அதுதான் காரணம். இப்போ இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்காங்க. இப்போ இருக்கிற சமுதாய மக்கள்லாம் ஓரளவு மாறி வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது.